ஈராயிரத்து இருபத்தி ஆறு உலகக்கிண்ண கால்பந்து தகுதி சுற்றில் தோற்றதற்கு பில்லி சூனியம்தான் காரணம் என்று நைஜீரியா கால்பந்து அணியின் பயிற்றுவிப்பாளர் கூறியுள்ளார். தகுதி சுற்றில் காங்கோ ஜனநாயக குடியரசும் நைஜீரியாவும் மோதின. ஆட்டம் ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்ததால் ஆட்டம் பெனால்டியை நோக்கி சென்றது. பெனால்டியில் நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் காங்கோ வென்று அடுத்த கட்டத்திற்கு முன்னேறியது. ஆட்டம் முடிந்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய நைஜீரியா அணியின் பயிற்றுவிப்பாளர் எரிக் செலே, காங்கோ அணியை சேர்ந்த ஒருவர் பில்லி சூனியம் செய்ததாக கூறினார். காங்கோ குழுவைச் சேர்ந்த ஒருவர் ஏதோ ஒன்றை தெளிப்பதை பார்த்ததாகவும் அது என்னவென்று தெரியவில்லை என்றும் அவர் சொன்னார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக நைஜீரியா உலகக்கிண்ண கால்பந்து போட்டிக்கு தகுதி பெற தவறியுள்ளது. நைஜீரியா கால்பந்து சம்மேளனம் மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது.